இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: மறைநூல் அறிஞரும் ஏழை கைம்பெண்ணும். மாற்கு நற்செய்தி நூல் பிரிவு 12, இறை சொற்றொடர்கள் 38 முதல் 44 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். தங்கள் அதிகாரங்களை பாதுகாத்து கொள்ள மறைநூல் அறிஞர்கள் மேற்கொள்ளும் பல சுயநல செயல்பாடுகளை பற்றி தான் இயேசு எச்சரிக்கிறார். மறைநூல் அறிஞர் ஜெபிக்கும் வேளையிலும் இன்னும் விவிலிய விளக்கங்கள் தந்த நேரங்களிலும் அதிகாரப்பூர்வமான நீண்ட ஆடைகள் அணிந்திருந்தார்கள். மற்ற வேளைகளில் இத்தகைய ஆடை அவர்கள் அணிய தேவையில்லை. ஆனால் ஒரு சில மக்கள் தங்களை வணங்கி மேன்மைப்படுத்த வேண்டும் என்கிற ஒரே காரணத்திற்காகவே தொங்கல் ஆடைகள் அணிந்து மக்கள் நடமாடும் இடங்களில் எல்லாம் திரிந்து கொண்டிருந்தார்கள். அதாவது தங்களுடைய சமயம் சம்பந்தப்பட்ட பணிகளுக்காக தாங்கள் எப்போதுமே வணங்கப்பட வேண்டும் என்கிற குறுகிய எண்ணத்தில் விளைவு இது. இவர்களுடைய பேராசைக்கு அதிகமாக இரையானவர்கள் கைம்பெண்களே. யூத மரபில் கைம்பெண்கள் தாழ்வாக கருதப்பட்டன. கடவுளின் தண்டனைக்கு ஆளானவர்கள் என்று யூத சமூகம் கைம்பெண்களை ஓரளவுக்கு ஒதுக்கியிருந்தது. இயேசு தம் பணி கொள்கை பற்றிய விளக்கத்தில் இறைவாக்கின எலியா காலத்தில் அவர் சீதோனை சார்ந்த சரிபாத் கைம்பெண்ணுக்கு துணை புரிந்த நிகழ்ச்சியை சுட்டிக்காட்டியுள்ளன. நேர்மையற்ற மறைநூல் அறிஞரின் பேராசைக்கு ஆளான கைம்பெண்களை இயேசு குறிப்பிட்டு அவர்கள் இரக்கப்பட வேண்டியவர்கள் என்கிற சிந்தனையை உருவாக்குகின்றார். ஒரு ஏழை கைம்பெண் தம்மிடம் இருந்த அனைத்தையும் காணிக்கையாக அளித்த இந்த நிகழ்ச்சியை இயேசு தம் எருசலேம் போதனையில் இணைத்து கொண்டது ஏன்? இது தியாகத்தை பற்றிய ஒரு நிகழ்ச்சி.
தம் பிழைப்புக்காக வைத்திருந்த எல்லாவற்றையும் போட்டுவிட்டார் என்று இயேசு இக்கைம்பெண்ணை பாராட்டி அவர் தம்மை முழுமையாகவே கடவுளுக்கு அர்ப்பணித்து விட்டதாக கூறுகிறார். இப்பெண் இன்னும் சில நாட்களில் தம் உயிரை முழுமையாக அர்ப்பணிக்கவிருக்கும் இயேசுக்கு ஒரு முன்னோடி. இவ்வாறு இப்பெண் இயேசுவின் போதனையில் சிறப்பிடம் பெறுகிறார். மக்கள் ஆலயத்தில் வைக்கப்பட்டிருந்த காணிக்கை பெட்டிகளில் தங்கள் காணிக்கைகளை அளிக்கும் காட்சியின் அடிப்படையில் அமைந்தது போதனை. அவ்வாறு 13 காணிக்கை பெட்டிகள் வைக்கப்பட்டிருந்ததாக யூத நூல்கள் கூறுகின்றன. வசதி படைத்தவர்கள் தங்கள் காணிக்கைகளை போடும்போது மக்கள் காண வேண்டும் என்கிற ஆதங்கத்தோடு தங்கள் தற்பெருமையை காட்டும் வகையில் செயல்பட்டார்கள். ஆனால் ஏழை கைம்பெண் பெட்டியில் போட்டது 2 காசுகள். அதாவது அன்றைய புழக்கத்தில் இருந்த மிக சிறிய நாணயங்கள் இவை. ஆனால் அவர் வைத்திருந்த அனைத்தும் அவ்வளவுதான். இயேசு அவருடைய தியாகத்தை பாராட்டுகிறார். மிகுதியான செல்வத்திலிருந்து கணிசமாக அளிக்கப்பட்ட காணிக்கையை விட தமக்கு இருந்த ஒரே செல்வமான 2 காசுகளையும் அளித்துவிட்ட அப்பெண்ணின் காணிக்கை பெரிது என்று இயேசு பாராட்டுகின்றார். கடும் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாக இருப்பவர்கள் என ஆண்டவர் இயேசு குறிப்பிடும் நபர்கள் மறைநூல் அறிஞர்கள், தண்டனைக்குரியவர்கள். இவர்கள் தொங்கல் ஆடை அணிந்து நடமாடுவார்கள். சந்தை வெளிகளில் மக்கள் தங்களுக்கு வணக்கம் செலுத்துவதை விரும்புகிறார்கள். தொழுகை கூடங்களில் விருந்துகளில் முதன்மையான இடங்களை பெற விரும்புகிறார்கள். கைம்பெண்களை வீடுகளை பிடுங்கிக் கொள்கிறார்கள். நீண்ட நேரம் இறைவிட வேண்டுவதாக நடிக்கிறார்கள். அதே நேரத்தில் பாராட்டுக்குரியவர்கள் ஒரு ஏழை கைம்பெண் 2 செப்பு காசுகள் மட்டுமே போட்டார். ஆனால் தம் பிழைப்புக்காக வைத்திருந்த எல்லாவற்றையும் போட்டுவிட்டார். இவரது காணிக்கை நடிப்பல்ல, உள்ளத்தில் ஆழத்திலிருந்து வந்தது, இறைவனிடம் கொண்டிருந்த ஆழ்ந்த நம்பிக்கையிலிருந்து வந்தது. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். எனது வாழ்வு வழிபாடும் வெளிவேடமாக உள்ளதா? இறை நம்பிக்கையோடு பிறரன்பு பணிகளில் ஆர்வமாக ஈடுபடுகின்றேனா? தன்னை முதன்மைப்படுத்தி ஏழை எளியவர்களை மறந்து வாழும் மனநிலை என்னிடம் உள்ளதா? மன்றாடுவோம். வல்லமைமிக்க இறைவா, எங்களது வாழ்வும் வழிபாடும் இணைந்து செல்லவும், இறைவன் மேல் முழு நம்பிக்கை கொண்டு பிறர் மேல் அன்பு பணிகளில் ஆர்வமாக ஈடுபடவும், தன்னை முதன்மைப்படுத்தும் நிலை அகன்று ஏழை எளியவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழும் வரத்தை தந்தருளும். ஆமீன்.